76வது குடியரசு தினத்தை முன்னிட்டு சிதம்பரம் நடராஜர் கோயிலில் 142 அடி உயரமுள்ள கிழக்கு கோபுரத்தில் தேசிய கொடி ஏற்றப்பட்டது. முன்னதாக தேசிய கொடியை வெள்ளித்தட்டில் வைத்து சிறப்பு பூஜைகள் செய்தனர். கனக சபையிலிருந்து வேத மந்திரம் முழங்க மேளதாளத்துடன் கிழக்கு கோபுரத்தில் கொடியேற்றப்பட்டது. கோயில் செக்ரட்டரி மற்றும் பொது தீட்சிதர்கள் தேசிய கொடிக்கு மரியாதை செய்தனர். திரளான பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். சிறப்பு அன்னதானம் வழங்கப்பட்டது.
சிதம்பரம் கோயிலில் ஆண்டுதோறும் 2 முறை தேசிய கொடியை ஏற்றும் பழக்கம் இருக்கிறது. இது சுதந்திர தினத்தன்றும் குடியரசு தினத்தன்றும் நடைபெறுவது வழக்கம். அதன்படி கிழக்கு ராஜகோபுரத்திலே சுமார் 142 அடி உயரத்திலே தேசிய கொடியை இறைவனுக்கு அர்ப்பணித்து விட்டு கோபுரத்தில் ஏற்றுவது சிறப்பான ஒரு விஷயம். அதன்படி இந்த ஆண்டு 76வது குடியரசு தினத்தில் தேசிய கொடியானது சிதம்பரம் நடராஜர் கோயிலில் சபாநாயகர் கோயில் பொது தீட்சிதர்கள் சார்பில் ஏற்றப்பட்டது.